வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாக இருந்த இந்திரன் ஒரு காலத்தில் தேவர்களுக்குரிய மரியாதையை மறந்து மதோன்மத்தமாகிப் போனான். சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் அரசன் யாருக்காகவும் எழுந்து நிற்க வேண்டியதில்லை என்று சாஸ்திரம் இருப்பதாக கேள்விப்பட்டு தேவ புரோகிதரான பிரகஸ்பதி சபைக்கு வந்தபோது எழுந்து ஆசனம் அளித்தல் முதலிய உபசாரங்கள் செய்யாமல் சும்மா இருந்தான். எல்லா வித்தைகளிலும் முதல் ஸ்தானம் பெற்ற மகானும் தேவாசுரர்களுடைய பூஜைக்கு யோக்கியருமான பிருகஸ்பதி இதைக் கண்டு வருத்தப்பட்டார். இது செல்வத்தால் உண்டான தோஷம் என்று எண்ணி பேசாமல் சபையை விட்டு தம் இல்லத்திற்கு போய்விட்டார். தேவகுரு இல்லாமல் சபை சோபிக்கவில்லை. தான் செய்த அபச்சாரத்தை இந்திரன் உணர்ந்து கொண்டு இதனால் என்ன நேரிடுமோ என்று பயந்தான். ஆச்சாரியருடைய காலில் விழுந்து சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். பிருகஸ்பதியோ இந்திரனால் காண முடியாத மாய நிலையை அடைந்து மறைந்து போனார். இந்திரன் பெரும் முயற்சி செய்தும் குருவானவர் கிடைக்காமல் போனபடியால் கவலைக்கு இரையானான். ஆச்சாரியனை இழந்தவுடனே இந்திரனுடைய பலம் குறைய ஆரம்பித்து விட்டது. அசுரர்களிடையே பலம் அதிகரித்தது. அவர்கள் தேவர்களை தாக்க ஆரம்பித்தார்கள். தேவர்கள் பிடிக்கப்பட்டதைக் கண்டு பிரம்மா இரக்கம் கொண்டு, தேவர்களே, பிருகஸ்பதியை இழந்தீர்கள். இது இந்திரனுடைய மதியீனத்தால் உண்டாயிற்று. இப்பொழுது நீங்கள் துவஷ்டாவின் குமாரனும் தபஸ்வியுமான விஸ்வரூபனை வணங்கி அவனை ஆச்சாரியனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் காரியங்கள் சரிவர நடைபெறும் என்றான். பிரம்மாவினால் இவ்வாறு சொல்லப்பட தேவர்கள் சந்தோஷமடைந்து அவ்வாறே செய்தார்கள். துவஷ்டாவின் குமாரன் வயதில் மிக குறைந்தவன். ஆயினும் மகா தபஸ்வி. தேவர்கள் அவனிடம் சென்று, சிறியவனாக இருந்தாலும் எல்லா வேதங்களையும் அறிந்தவன், எங்களுக்கு நீ புரோகிதனாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். விஸ்வரூபன் ஒப்புக்கொண்டான். தபஸ்வியும் சுத்தனுமான அவனுடைய சிக்ஷையின் பயனாக தேவர்களும் இந்திரனும் அசுரர்களுடைய தொந்தரவுகளில் இருந்து காப்பாற்றப்பட்டார்கள். விஸ்வரூபன் துவஷ்டாவினுடைய குமாரனானாலும் அவனுடைய தாயார் தைத்திய குலத்தை சேர்ந்தவள். அந்த காரணத்தினால் விஸ்வரூபனை பற்றி இந்திரன் சந்தேகம் கொண்டான். அவனுடைய தாய் நம்முடைய விரோதிகள் குலத்தை சேர்ந்தவள். ஆகையால் அவன் அசுரர்களிடம் பட்சபாதம் கொண்டவனாகவே இருப்பான் என்று எண்ணினான். இந்த சந்தேகம் வர வர அதிகரித்தது. விஸ்வரூபனை முடித்துவிட வேண்டியதாக இந்திரன் தீர்மானித்து விட்டான். விஸ்வரூபனால் தனக்கு அபாயம் வரும் என்று எண்ணி இந்திரன் விஸ்வரூபனை ஏமாற்றி அவன் தவத்தை கெடுப்பதற்காக அப்சரச ஸ்திரீகளை ஏவினான். அவர்கள் இந்திரன் உத்தரவுப்படி பலவித ஸ்ருங்கார சேஷ்டைகள் செய்தும் நர்த்தனம் செய்தும் ஏமாற்ற பார்த்தார்கள்.
விஸ்வரூபன் இதற்கெல்லாம் இணங்காமல் தன் பிரம்மச்சரியத்தில் உறுதியாக இருந்தான். அதன்மேல் இந்திரன் இந்த வழியில் வெற்றி பெற முடியாது என்று தீர்மானித்துக் கொண்டு பெரும் பாப எண்ணத்தில் இறங்கினான். வஜ்ராயுதத்தை பிரயோகித்து விஸ்வரூபனைக் கொன்றே விட்டான். இவ்வாறு தீராத பாபத்தை அடைந்த இந்திரன் அதற்காக பிராயச்சித்தம் செய்து தன் பாபத்தை உலகத்துக்கு பங்கு செய்து கொடுத்தான் என்று சொல்லப்படுகிறது. இதனாலேயே பூமியில் சில பாகம் உவர் நிலமாயிற்று என்றும் ஆடவர்களுக்கில்லாத சில கஷ்டங்கள் ஸ்திரீகளுக்கு வந்து சேர்ந்தனவென்றும் ஜலத்திற்கு நுரையும் கொப்புளமும் தோஷமாக ஏற்பட்டன என்றும் புராணம் கூறும். தன் மகன் அக்கிரமமாக கொல்லப்பட்டதனால் துவஷ்டாவுக்கு இந்திரன் மேல் பெருங்கோபம் உண்டாகி பகையை தீர்த்து கொள்வதற்காக வேள்வித் தீ வளர்த்து ஹோமம் செய்தான். அதிலிருந்து இந்திரனுக்குச் சத்ருவான விருத்தாசுரன் கிளம்பினான். அக்னியிலிருந்து உற்பவமான அசுரனை பார்த்து துவஷ்டா, ஓ இந்திர சத்ருவே, விருத்தி அடைவாக, இந்திரனை கொல்வாயாக என்று சொல்லி தேவராஜனை எதிர்க்க ஏவினான். விருத்திரனுக்கும் இந்திரனுக்கும் பலத்த யுத்தம் நடந்தது. விருத்திரனுடைய சக்தியே மேலோங்கிற்று. இந்திரன் தோல்வியடைந்தான் என்று பயந்து ரிஷிகளும் புலவர்களும் மகாவிஷ்ணுவிடம் போய் தஞ்சமடைந்தார்கள். அப்போது திருமால் அவர்களுக்கு அபயம் சொன்னார். பயப்படாதீர்கள், இந்திரனுடைய வஜ்ராயுதத்தில் நான் பிரவேசிப்பேன். தேவராஜன் முடிவில் வெற்றி அடைவான் என்றார். தேவர்களும் ரிஷிகளும் தைரியம் அடைந்து திரும்பினார்கள். பிறகு ரிஷிகள் விருத்திரனிடம் சென்று இந்திரனிடம் சிநேகமாக இருக்க வேண்டும். இருவரும் சமமாக இருக்கிறீர்கள். இந்த யுத்தம் உலகத்தை மிகவும் பீடிக்கிறது என்றார்கள். விருத்திரன் ரிஷிகளை வணங்கி, குற்றமற்றவர்களே, மன்னிக்க வேண்டும். இந்திரனும் நானும் எவ்வாறு ஒன்றாக முடியும்? இரண்டு சமதேஜஸ்களுக்கும் எவ்வாறு நட்பு ஏற்பட முடியும் என்றான். அப்படி சந்தோ சந்தேகப்பட வேண்டாம். நல்லோர்களுடைய சேர்க்கை உறுதியாக இருக்கும் என்று ரிஷிகள் சொன்னார்கள். விருத்திரன் இணங்கினான். சரி, யுத்தத்தை நிறுத்துகிறேன். ஆனால் எனக்கு இந்திரனிடம் நம்பிக்கை இல்லை. நீங்கள் எனக்கு வரம் தர வேண்டும். உலர்ந்த ஆயுதத்தினாலாவது ஈரமான ஆயுதத்தினாலாவது கல்லினாலாவது மரத்தினாலாவது உலக உலோகத்தினாலாவது அஸ்திரத்தினாலாவது நான் இந்திரனால் கொல்லப்படாதவனாக இருக்க வேண்டும். பகலிலாவது இரவிலாவது எனக்கு இந்திரனால் மரணம் உண்டாகாமல் ஆசீர்வதிக்க வேண்டும். அப்படியே என்றார்கள் தேவ ரிஷிகள். விருத்திரன் பயந்தது சரியே. இந்திரன் விருத்திரனிடம் உண்மையாக ஒப்புக்கொள்ளவில்லை. அவனை கொல்ல சமயம் பார்த்த வண்ணமாக இருந்தான். ஒரு நாள் சாயங்காலம் கடற்கரையில் விருத்திரனை சந்தித்தான். அது அசுரனை வஞ்சித்துக் கொல்லும் சமயம். இது பகலும் இல்லை இரவும் இல்லை என்று யுத்தத்தை துவங்கினான். பெரும் போர் நடந்தது. விருத்திரன், ஹே அதமனே, வீணாகப் போகாத வஜ்ராயுதத்தை ஏன் பிரயோகிக்காமல் இருக்கிறாய்?
ஹரியின் தேஜஸினால் பிரவேசிக்கப்பட்டிருக்கும் உன்னுடைய ஆயுதத்தை என்மேல் செலுத்து, நான் நற்கதி அடைவேன் என்று திருமாலை ஸ்தோத்திரம் செய்தான். இந்திரன் விருத்திரனுடைய வலது கையை வெட்டினான். விருத்திரன் அதற்குச் சலியாமல் தன் இடது கையால் இரும்பு உலக்கையை வீசி இந்திரனைத் தாக்கினான். இடது கையையும் இந்திரன் வெட்டினான். இரண்டு கைகளும் இழந்த விருத்திரன் வாயைத் திறந்து இந்திரனை விழுங்கிவிட்டான். ஐயோ என்றார்கள் தேவர்கள். ஆனால் இந்திரன் சாகவில்லை. விருத்திரனுடைய வயிற்றைக் கிழித்துக் கொண்டு வெளியே வந்து பக்கத்திலிருந்த கடற்கரை நுரையில் வஜ்ராயுதத்தை பிரவேசிக்கச் செய்து அந்த நுரையை விருத்திரன் மேல் பிரயோகித்தான். அப்போது மகாவிஷ்ணு அந்த நுரையில் புகுந்தார். விருத்திரன் மாண்டான். இடைவிடாத யுத்தத்தில் மிகவும் பீடிக்கப்பட்டு உலகம் உடனே சந்தோஷமடைந்தது. ஆனால் இந்திரன் பிரம்மஹத்தி தோஷத்தினாலும் சத்தியம் தவறியதனாலும் அவமானம் அடைந்து ஒளி இழந்து வெட்கத்தில் மூழ்கி ஒருவருடைய கண்ணுக்கும் காணப்படாமல் மறைந்து கொண்டான். அரசன் இல்லாமல் மக்கள் வாழ முடியாது. அரசன் என்றால் அரசு செலுத்தும் தனி மனிதமோ குலமோ சபையோ ஏதேனும் ஒன்று இருக்க வேண்டும். இந்த நியதிப்படி இந்திரன் மறைந்ததும் தேவர்களும் ரிஷிகளும் மிக்க வருத்தப்பட்டார்கள். பிறகு பராக்கிரமமும் புகழும் சீலமும் பொருந்திய நகுசராஜனிடம் ரிஷிகளும் தேவர்களும் சென்று தேவராஜ்ய பட்டாபிஷேகம் பெற்று நீ எங்களுக்கு இந்திரனாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். நான் அசக்தன். உங்களைப் போல எவ்வாறு காப்பாற்ற முடியும்? இந்திரன் எங்கே, நான் எங்கே என்று நகுஷன் அவனுக்கு இயற்கையான அடக்கத்துடன் மறுத்தான். எங்களுடைய தவத்தின் பயனையெல்லாம் நீ அடைவாய். தயங்காமல் அபிஷேகம் செய்து கொள். உன் கண்களுக்கு உட்பட்ட எவனுடைய தேஜஸும் உன்னை அடையும். இதனால் நீ பலவானாவாய். ஸ்வர்க்கத்தில் தேவராஜனாக இருக்கக் கடவாய் என்று வற்புறுத்தி சம்மதிக்கச் செய்தார்கள். தேவர்கள் இந்திரனை நீக்கிவிட்டு நகுஷனை தேவராஜனாக செய்தார்கள். பிறகு நகுஷன் எவ்வாறு நாசமடைந்தான் என்கின்ற கதையும் படிக்க வேண்டிய கதை. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.